ശമ്പളം നൽകുക അഴിമതികളിൽ വിജിലൻസ് അന്വേഷണം നടത്തുക എൻ ഡി ആർ എൻ പി എസ് കുടിശ്ശിക തീർക്കുക തൊഴിലാളികൾക്കെതിരെയുള്ള അനാവശ്യ ശിക്ഷണ നടപടികൾ അവസാനിപ്പിക്കുക തുടങ്ങി ഒട്ടേറെ ആവശ്യങ്ങളുമായി ടി ഡി എഫിന്റെ നേതൃത്വത്തിൽ കെഎസ്ആർടിസി സി എം ഡിയുടെ ഓഫീസ് ഉപരോധിച്ചു ாயே நலம் ஒரு துளையட்டே என்னுடைய துளையட்ட ஏற்படுத்திய தொழிலாளிகள் தங்க ஒட்டி பறையணும் எங்கட அண்ணியர் மண்ணுக்கேட்டங்கட அண்ணியர் மண்ணுக்கேட்ட திருவிலரணி நடக்கilla தலைதெறிக்கilla இனமாரோட சர்க்காரே இனமாரோட சர்க்காரே பட்டுனி கிட்ட கொல்லுங்க பட்டுனி கிட்ட கொல்லுங்க எവിടെ எവിടെ சம்பளம் எവിടെ எവിടെ சம்பளம் எവിടെ எവിടെ சம்பளம் எവിടെ பராவதரம் ஜின்டாலா பராவதரம் ஜின்டாவாக்கிரல்ல எதுக்கிரல்ல அகிரல்ல ஜின்ரல்ல எதுக்கிரல்ல அகிரல்ல കേരളമായി അളിപ്പടലും കേരളമായി